அவங்க எந்த வேலையா இருந்தாலும் ரெக்கார்ட் பண்றாங்க, சரிங்களா? ரெக்கார்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து எப்படி எப்படியா இருந்தாலும் வந்து வந்து ஒரு அஹ், என்ன சொல்றது, அக்கௌண்டபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஒன்று எம்ஆர்எம்பிசியா இருக்கட்டும், தடுப்பூசியா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகை ரெக்கார்டு வந்து பதினேழு ரெக்கார்டுங்கிறதெல்லாம் வந்து அது பிரச்சனை பார்த்துக்கலாம். பதினேழு ரெக்கார்டு பண்ணால் ரொம்ப சந்தோஷம். அது வந்து அபிசியலாக நம்ம சொல்லலை. நம்ம இது இப்ப நம்மளுடைய வேலையை இப்ப வந்து ஒருத்தர் தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்ப நம்ம அந்த ஒரு வேலை மட்டும் இல்லை. ஆனா எமர்ஜென்சி இப்ப இந்த பிரச்சனைனா நம்ம ஓடணும். நம்ம நைட்டு அத்தனை பேர் ஹெல்ப் பண்ணி தான் அது அந்த டீம் ஸ்பிரிட்ல தான் நல்லா செஞ்சிருக்கோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நம்ம எந்த ஒரு வேலையா இருந்தாலும் ரெக்கார்ட் பண்ணுங்க தயவுசெய்து. நமக்கு என்னென்ன வேலையா இருக்கு, ஆன்லைன்ல பண்ணா ஆன்லைன் பண்ணுங்க. இந்த இப்போ அனலைஸ் பண்ணாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஒர்க்கு ஒர்க்கு எப்படி வாங்கணும்னு சொல்லி. ஏன்னா நைட்டு பகலும் அலைஞ்சிருக்காங்க. அது எந்த பிளாக்ல இல்லை. ரொம்ப சந்தோஷம். அவங்க நம்ம அவர் ஈஸ்வரன் சார் பேசியிருக்கோம். அவர் வந்து என்னன்னா நம்ம முடிவு எடுக்க முடியாது அப்படின்னா அப்புறம் மற்றவங்க இருக்கவங்கன்னா அது அந்த விஷயம் பேசலாம் சொல்லிடலாம்.
ஒர்க்கு நம்மளோட ஒர்க்கு சார் சொன்ன மாதிரி டிடி நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா, நம்மளை சூப்பர்வைசர் பண்ற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாதுன்னு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?